கருணை மழையே மேரி மாதா, கண்கள் திறவாயோ. கண்கள் கலங்கும் ஏழை மகனின் கால்கள் தருவாயோ. கருணை மழையே மேரி மாதா, கண்கள் திறவாயோ. கண்கள் கலங்கும் ஏழை மகனின் கால்கள் தருவாயோ. கருணை மழையே மேரி கண்கள் திறவாயோ. கன்னி மாதா தேவ சபையின் கதவு திறவாதோ? கன்னி மாதா தேவ சபையின் கதவு திறவாதோ? கனிந்து உருகும் மெழுகு விளக்கின் ஒளியும் வளராதோ? ஒளியும் வளராதோ? கருணை மழையே மேரி மாதா கண்கள் திறவாயோ? கண்கள் கலங்கும் ஏழை மகனின் கால்கள் தருவாயோ? கருணை மழையே மேரி மாதா கண்கள் திறவாயோ? தொட்ட இடங்கள் கோடி காலம் வாழும் உன்னாலே, தொட்ட இடங்கள் கோடி காலம் வாழும் உன்னாலே, சோர்ந்த மகனை எடுத்து வைத்தேன் உந்தன் முன்னாலே. ஆடும் அலைகள் உன்னாலே, அசையும் மரங்கள் உன்னாலே, உலகம் நடக்கும் உன்னாலே, உதவி புரிவாய் கண்ணாலே, கண்ணாலே. கருணை மழையே மேரி மாதா கண்கள் திறவாயோ? கண்கள் கலங்கும் ஏழை மகனின் கால்கள் தருவாயோ? கருணை மழையே மேரி மாதா கண்கள் திறவாயோ?
பஞ்சம் பசி பிணிகள் நீக்கிடவே வந்தேன், பாரு காத்தாண்டருள.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, எங்கள் அன்புக்கும் எங்களுடைய பாசத்துக்கும் உரிய புனித அந்தோனியார் எங்கள் மத்தியிலே வருகை தந்து கொண்டிருக்கிறார். இதை நோக்கி நாங்கள் செபிப்போம். அவருடைய வல்லமையை நாங்கள் கேட்போம். இயேசுவிடத்தில் எங்களுக்காக எப்போசி சுகத்தையும் பலத்தையும் எங்களுக்கு தருகின்றவர் புனித அந்தோனியார். எனவே அவருடைய சிறப்பான இந்த நாளிலே அவரை பார்த்து நாங்கள் மன்றாடுவோம். அவர் ஆண்டவரிடத்திலே எங்களுக்காக கேட்டு வரங்களை பெற்றுத்தர வேண்டும் என்று கேட்போம். எத்தனையோ கனவுகளோடு மன்றாட்டுக்களோடு நாங்கள் இந்த பதிக்கு வந்திருக்கிறோம். கடல் அலைக்கு வந்திருக்கிறோம். கண்ணீரோடு நாங்கள் சபித்திருக்கிறோம். புனித அந்தோனியார் எங்களுக்காக
கலங்கிடும் கன்னியர் கரை சேர வேண்டும்.
என் வேதனை போக்கிடவே வாரி, ஆரியன் எம்மை தள்ளி விடாதே, வேதனை. ஆதாரம் தாருமையா, எமக்காதாரம் தாருமையா. ஏழையம் நிலைமையை எண்ணி இறங்கியோ ஆதாரம் தாருமையா, ஆதாரம் தாருமையா. அந்தோ அந்தோணி என்றழைக்கும் அடியவர் நிலைமை கண்டு உம் கையில் தொடர்கின்ற பாரமிடம் வேண்டி ஆதாரம்.
காலத்தின் மூன்றாம் ஞாயிறாகிய இன்று பாலைதீவு திரு தூய் அந்தோனியார் திருவிழாவை கொண்டாடும் உங்கள் அனைவருக்கும் யாழ்ப்பாணம் மன்னார் மறை மாவட்ட ஆயர்கள் பெயராலும் இங்கு குழுமியிருக்கின்ற குருக்கள் துறவியர்களாலும் திருவிழா நல்வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் கூறி நிற்கின்றோம். தூய் அந்தோனியாருடைய பரிந்துரை தொடர்ந்து எங்களுக்கும் எங்கள் குடும்பங்களுக்கும் திருவிழா நாட்கள் நல்ல முறையிலே இடம்பெற எல்லா வழிவகைகளிலும் எங்களுக்கு துணை புரிந்த எல்லாம் வல்ல இறைவனை நன்றியோடு நினைத்தவனாக முதலிலே எங்களுடைய மறைமாவட்ட ஆயர் தோமஸ் சவுந்தரநாயகம் ஆண்டகை அவர்களுக்கு நன்றி சொல்கின்றேன். பாலைதீவு திருத்தலத்திலே அதிக அக்கறை கொண்டவராக இந்த பதியை நாடி வருகின்றவர்கள் மட்டிலே இன்னும் அதிகமான அக்கறை கொண்டு அவர்கள் நல்ல மனமாற்றம் பெற்று பாவசங்கீத்த அருட்சாதனம் பெற்று மகிழ்வோடு செல்வதற்கு குருக்களாகி நீங்கள் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று சொல்லி இறை மக்களுக்கு தனது ஆசீர்வாதத்தை தாய்ப்பு ஜோசப் ஆண்டகை அவர்களுக்கு நாங்கள் நன்றி சொல்கின்றோம். வரலாற்றிலேயே முதல் முறையாக மன்னார் மறை மாவட்ட ஆயர் இந்த பாலைதீவு திருத்தலத்திற்கு வருகை தந்து தனது பாதங்களை பதித்து இந்த தீவை ஆசீர்வதித்து ஆசீர்வாதம் கொடுக்க இருக்கின்றார். எனவே மறை மாவட்டத்திலே எத்தனையோ பல வேலைப்பழுக்கள் இருந்த போதிலும் இன்றைய நாளிலும் தவக்கால சந்திப்புகள் இருந்த போதிலும் இந்த திருத்தலத்திற்கு கேட்ட பொழுது மகிழ்ச்சியோடு அன்போடு பக்த பக்தர்களை சந்திக்க வேண்டும் என்ற ஆசையோடு வருகை தந்து பலியொப்பு கொடுத்த எங்களுடைய ஆயர் அவர்களுக்கு மனம் நிறைந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். திருப்பலியை ஒப்பு நற்கருணை விழா திருப்பலியை ஒப்புக் கொடுத்த கிளிமுல்லை மறைக்கோட்ட குரு முதல்வர் அருட்தந்தை பயஸ் இருதயதாஸ் அவர்களுக்கும், மேலும் நேற்று நாளிலே நற்கருணை விழாவை சிறப்பித்த அருட்தந்தையர்கள் பீட்டர் திருமகன், பெட்ரோஸ் தயாபரன் இவர்கள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பு நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இன்றைய காலை முதல் திருப்பலி ஒப்புக் கொடுத்த அருட்தந்தை ரவிராஜ் அவர்களுக்கும், மேலும் சிறப்பாக எத்தனையோ பல பணிகள் இந்த ஆலய திருவிழாவிற்காக இருந்த பொழுதிலும் அயல் பங்கு தந்தையர்கள் சிறப்பாக அருட்தந்தை ஆனந்தகுமார், அருட்தந்தை பிராயன் பல வழிகளிலும் ஒத்துழைத்து இந்த திருப்பலிகள் திருவிழாக்கள் நல்ல முறையில் இடம்பெற ஒத்துழைத்திருக்கின்றார்கள். எனவே அருட்தந்தையர்களுக்கும் நன்றி சொல்கின்றேன்.
முழந்தாள் படியிட்டு இந்த இறுதி சபத்திற்கு எங்களை நாங்கள் ஒப்புக் கொடுப்போம். சர்வேஸ்வரா சுவாமி, இரக்கமாக எங்களை பாரும். சர்வேஸ்வரா சுவாமி, இரக்கமாக எங்களை பாரும். கன்னி மரியாயே, ஜேசுவின் தாயாரே, எங்களுக்காக ஜேசுவை மன்றாடும். ஜேசுவின் தாயாரே, ஜேசுவை புனித அந்தோனியாரே, கோடி அற்புதரே, எங்களுக்காக ஜேசுவை மன்றாடும். கோடி அற்புதரே, புனித அந்தோனியாரே, கோடி அற்புதரே, எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதியும்.
இந்த திருப்பதியை விட்டு பிரியும் முன்பதாக புனித அந்தோனியாரை நோக்கி நாங்கள் பக்தியோடு சில நேரம் மௌனமாக எங்களுடைய தேவைகளை ஒப்பு கொடுத்து மன்றாடிக்கொள்வோம். எங்களுடைய குடும்பங்கள், எங்களுடைய தொழில்துறைகள் பல்வேறு நிலைகளிலே பாதிக்கப்பட்டு துன்பப்பட்டு கொண்டிருக்கின்ற மக்கள், சிறையிலே வாடிக்கொண்டிருக்கின்றவர்கள், சொந்த வீடுகளுக்காக ஏங்கி நிற்கின்ற மக்கள், இவர்களெல்லாம் இந்த புனித அந்தோனியாருடைய பாதத்திலே ஒப்பு கொடுத்து மௌனமாய் சபிப்போம். பாலைதீவு மண்ணிலே பூத்த லீலியாய் கோவில் கொண்டெழுந்து மிதந்து மனிதருள் மாணிக்கமாய் மங்காது ஒளி விளக்காய் மாசு மறுபெற்ற தூயவனாய் கற்பிலே உத்தம மாணவராய் விளங்கும் புனித அந்தோனியாரே, உம்மை நெஞ்சார நேசிக்கின்றோம், கெஞ்சும் விழிகளோடு நோக்குகின்றோம். கண்ணீர் சிந்தி உந்தன் கால்கள் நனைத்து வணக்கம் செய்து நன்றியால் உம்முன் நிற்கின்றோம் ஐயா.
கடல் கடந்து உம் கருணையை நாடினோம். ஆண்டாண்டு காலமாக எம் முன்னோர்கள் காத்த விசுவாச நாட்டத்தை நெஞ்சிலே சுமந்து உம் பதிதனிலே குடும்பம் குடும்பமாய் கூடி நிற்கின்றோம். காத்தருள்வீர் என்னும் அசையாத நம்பிக்கையிலே உம் பாதம் சரணடைகின்றோம் ஐயா. எங்கள் வானத்திலே போர் வடித்து சின்ன பின்னமாய் சிதறண்டு போயிருந்தோமே. உயிரை காக்க ஊர் தேசமெல்லாம் அலைந்தோமே. அன்பான பெற்றோரை, பிள்ளைகளை, உறவுகளை போரின் தீரா பசிக்கு தீனியாய் கொடுத்து திகைத்து நின்றோமே. யானை தின்று துப்பிய கரும்பு சக்கை போல எங்கள் வாழ்க்கை ஆனதே. துயர கடலில் மூழ்கி மூச்சையற்று மீண்டும் மிதந்து கரை சேர்ந்துள்ளோம். ஆயினும் கடந்து வந்த நெருப்பாற்றில் நாம் கண்ட அருட்காவலுக்காய் உமக்கு நன்றி கூறுகின்றோம் புனிதரே. உமது எளிமையும் இறை பற்றும் கடின உழைப்பும் நேர்மையும் நம் வாழ்வின் திசை காட்டிகளாக இருந்தும் நாம் எதிர்சாட்சிகளாக இன்று நின்றோமே. திசை தெரியாது அலைந்த போது தளர்ந்து போனோமே. இழப்புகளின் வலி வேள்வி நெருப்பிலே இறை விசுவாசத்தை தொலைத்தோம். பிரிவினைகளை வளர்த்தோம். வன்மம் பகை நச்சுவேர்களை கைவிட மனமின்றி பாவம் செய்தோம். அன்பு சமூக வாழ்வில் ஆன்மீக தேடலின் நம்பிக்கையற்று உலகின் மாய வலையிலே சிக்கியிருக்கின்றோமே. நிலை வாழ்வு தராத உலகின் கவர்ச்சிகளின் பின்னால் மீண்டும் மீண்டும் அழிய தொடங்குகின்றோமே. எங்கள் மனசாட்சியை தொலைத்து இறை பயமற்று போனோமே. எங்கள் மேல் கருணை கூறும் கோடி அற்புதமே.
ஊனியல்பின் சக்திகளுக்கு அடிமையாகி பிரிவினைகள், சண்டைகள், சச்சரவுகள், பழிக்கு பழி, சுயநலம், கீழ்ப்படியாமை என்ற தவறான கடந்த கால வாழ்வுக்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம் ஐயனே. பணியாற்றுகின்ற பொதுநிலையினர் மீதும் இருக்க கடவதாக. ஆமேன். கிறிஸ்துவின் அன்பார்ந்த மக்களே, உங்களுடைய பொருள்கள் மட்டிலே, உடைமைகள் மட்டிலே.